வணக்கம் வணக்கம் இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே நான்காவது மாதம் ஐந்தாவது நாள், அதாவது சனிக்கிழமை. அற்புதமான நாள் என்று எல்லோருக்குமே விடுமுறையான நாள், கிட்டத்தட்ட எல்லோருக்கும். இனிய கனடா வணக்கம் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். இப்படி என்பதற்குள் வாழ்க்கை மாறி விடலாம். அப்படி என்றால் எதற்காக இறைவன் இந்த வாழ்க்கையை தந்தார்? ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதையும் ஒருவருக்காக மற்றவர் வாழ்வதும் என்று ஏன் நினைத்து விட்டார்? இன்பம் துன்பம் அன்பு பாசம் இவையெல்லாம் எதற்காக ஒரு நொடிக்குள் இழந்து விடுவோம் என்று தெரிந்தும் வாழ்கின்றோம் எதற்காக? இப்படி என்பதற்குள் வாழ்க்கை மாறிவிடலாம். அப்படி என்றால் எதற்காக இறைவன் இந்த வாழ்க்கையை தந்தார்? ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வதையும் ஒருவருக்காக மற்றவர் வாழ்வதும் என்று ஏன் நினைத்து விட்டார்? இன்பம் துன்பம் அன்பு பாசம் இவையெல்லாம் எதற்காக ஒரு நொடிக்குள் இழந்து விடுவோமே என்று தெரிந்தும் வாழ்கின்றோம் எதற்காக? சிந்திப்போம் சில வினாடிகள். மீண்டும் சந்திப்போம் நாளை அதிகாலை. நன்றியுடன் இது ஆர் மோகன்.